ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியாழ்வார் திருமொழி ஆசைவா என்னும் சொல்லும்படியான பத்து பாசரம். நேற்று வரை ஆறு பாசரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று ஏழாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். தென்னவன் தமர் செப்பமிலாதார் சேயத குவர் போல புகுந்தே பின்னுவன்கையே சார்பினி தேற்றி பின்னு முன்னாக இழுப்பதன் முன்னம் இன்னவன் இனி யான் என்று சொல்லி எண்ணியுள்ளத்தே இருளற நோக்கி மன்னவன் மதே சூதனன் என்பார் வானகத்து மன் ராளிகள் தாமே. மன்னவன் மதே சூதனன் என்பார் வானகத்து மன் ராளிகள் தாமே. தென்னவன் தமர் செப்பமிலாதார் கே அதக்குவர் போல புகுந்து. இறந்த பிற்பாடு ஒரு மனிதனுக்கு என்ன நடக்குமோ அதை பெரியாழ்வார் பாசுரத்தில் சேவிக்கிறார். அப்ப ஒரு மனிதன் இறக்கிறதுக்கு முன்னாடி நாம என்னென்ன காரியங்களை செய்யணும் அதையும் தெரிவிக்கிறார். தென்னவன் தமர் செப்பமிலாதார் சேகதக்குவர் போல புகுந்தே. தென்னவன்னா தெற்குக்கு அதிபதி யமன், தெற்க யமலோகம் இருக்கிறது. தமர்னா அடியார். தென்னவன் தமர்னா யமனுடைய அடியார்கள், தூதுவர்கள் பேர். தென்னவன் தமர் செப்பமிலாதா சேகதக்குவர் போல புகுந்து. ஒரு உயிரை எடுக்கணும்னா அந்த வீட்டில் புகுந்து, சேனா எருது, கோனா பசு. அப்போ அந்த சே அதக்குவர் மாட்டை ஒரு வண்டியில் மூட்டைகளை ஏற்றிட்டு மாட்டை அடி எண்ணெய் அடித்து கொம்பால் குத்தி அதை இழுக்கிறதுக்காக அடிப்பாங்க. அது மாதிரி இவன் உயிரை பிடிக்க போகும்போது அடித்து தோட்டி அந்த மாட்டை அடிக்கிற மாதிரி அடித்து அந்த கயிறு இருக்குது பார், வன் கயிறுனா கடுமையான பாச கயிறு, அந்த கைத்தாளை போட்டு பின்னி இழுப்பானா ஏமாத்தோதர்கள்.
தென்னவன் தமர் செப்பமிலாதார், பேச விட மாட்டாங்க. தென்னவன்னா யமன், தமர்னா அடியார்கள், சேனா எருது. அந்த எருது மாட்டை அடித்து இழுக்கிற மாதிரி அந்த ஒருவனுடைய உயிரை பாசக்கயித்தை போட்டு பின்னி இழுப்பானா யமதூதர்கள். தென்னவன் தமர் செப்பமிலாதா சே அதக்குவர் போல புகுந்து பின்னு வன் கயிறு கயிறு வன்கயிறுனா கடுமையான கயிறுன்னு அர்த்தம், பாசக்கயிறு. பின்னு வன் கயிற்றார் பிணி தெற்றி, அதை பின்னி போட்டு இருக்குவாங்களாம். நல்லா பின்னுடா சொல்கிறாங்களா, அது மாதிரி பின்னி போட்டு அந்த உயிரை இழுக்கிறது. பின்னி தெற்றி பின் முன்னாக இழுப்பதன் முன்னோ, பலகாத தூரமாக யமலோகம், ஒரு காத தூரம், ரெண்டு காத தூரம், மூணு காத தூரம், பத்து காத தூரம், அப்படி குறிப்பிட்ட காத தூரம் என்ன பண்ணுவாங்க, கவுத்து போட்டு பரபரன்னு இழுத்து போவாங்க. ஒரு நாலு காத தூரம் ஆறு காத தூரம் போனதும் மறுபடியும் நிமித்தி போட்டு இழுத்து போவாங்க. அது மாதிரி இழுத்து போவாங்களாம் அந்த யம தூதர்கள். ஒரு ஒரு உயிரை பிடிச்சி போகிறப்ப யமலோகத்துக்கு கொண்டு போகிறப்ப அது மாதிரி இழுத்து போவாங்கன்னு தெரிவிக்கிறார். பின்னுவன்க இட்டார் பிணி தெற்றி பின் முன்னாக இழுப்பதன் முன்னும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா ஒரு ஒரு இறந்த பிற்பாடு அந்த யமலோகத்துக்கு கொண்டு போகும்போது செய்யக்கூடிய காரியங்கள்லாம் இது நடக்கும்னு பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். அப்போ இதெல்லாம் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நாம் வாழக்கூடிய நாளில் என்ன செய்யணும்னா, இன்னவன் இனியான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்தீ இருளற நோக்கி. இருள்னா என்ன? சந்தேகம். சந்தேகம் என்பது இருள். அந்த யாரை வணங்கினா மோட்சம் கிடைக்கும். பல தெய்வங்களை உலகத்தில் நாட்டினார். நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் கேட்டீரே நம்பி மீர்கால் கருடவாகனும் நிற்க சேட்டை தன் மடியகத்து செல்வம்பா திருக்கின்றீரே தொண்டரடி பொடியாழ்வார் தெரிவித்தாரு. அது மாதிரி இந்த உலகத்தில் பல தெய்வத்தை நாட்டினாலும் திருவரங்கத்தை காட்டினார். இவன் தான் மோட்சம் கொடுக்கக்கூடியவன், வைகுந்தம் கொடுக்கக்கூடிய எம்பெருமான் வைகுந்தவாசன். ஆகையினால இன்னவன் யான் என்று சொல்லி யாருக்கு இதுக்கு தகுதியான ஆளுன்னு தெரிஞ்சு இன்னவன் யான் என்று சொல்லி, இந்த உள்ளத்தில் இருள்னா சந்தேகம் இருக்கும். பல தெய்வங்கள் மாரியாத்தா, காளியாத்தா, முருகரு, விநாயகர், ஐயனாரப்பன், பச்சைம்மா, அங்கம்மா, வேலியம்மா, சிவன், பார்வதி, பல தெய்வங்கள் இருந்தாலும் எந்த தெய்வம் மோட்சம் கொடுக்கும் கொடுக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகம் இருளற நோக்கி இன்னவன் இனியான் என்று சொல்லி எண்ணி மனசில் நினைக்கணும், யாரை வணங்கினா மோட்சம் கிடைக்கும். எண்ணி உள்ளத்தி இருளற நோக்கி அந்த சந்தேகம் தீர்ந்து போகணும்.
அவன் யாருன்னா மன்னவன். மன்னவன்னா அரசன். இந்த உலகத்துக்கு உலகத்தை உண்டு உமிழ்ந்து படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய எம்பெருமான் திருவங்கநாதன் வைகுந்தவாசன். இன்னவன் யான் என்று சொல்லி எண்ணியுள்ள தீயிருள் அற நோக்கி மன்னவன் அந்த உலகத்துக்கு அரசனாயிருந்து அருள்பாலிக்கும்படியான எம்பெருமான் மன்னவன். அவன் பேர் எதுனா மதுசூதனன் தெரிவிக்கிறார் ஆழ்வார். மன்னவன் மதுசூதனன் என்பார். இந்த சந்தேகம் தெரிஞ்சு இவரை வணங்கினா மோட்சம் கிடைக்கும்னு நினச்சி அந்த எம்பெருமானுடைய மதுசூதனனுடைய பெயர்களை சொல்லி வணங்கியிருந்தா மன்னவன் மதுசூதனன் என்பார். வானகத்து மன்றாடிகள் தாமே. விண்ணுலகத்தில் மேகமண்டலம், சூரிய சந்திர மண்டலம், சூரிய மண்டலத்துள்ள எம்பெருமான் நித்தியசூரிகளோடு சங்கு சக்கரம் கெத வில்வாளோடு பஞ்ச ஆயுதங்களோடு மகாலட்சுமியோடு பூமி தேவியோடு நீலாவி தே நீலாதேவியோடு வீற்றிருந்து அருள்பாலிக்கும்படியான இடமானா விண்ணுலகத்தில் சூரிய மண்டலத்துள்ள மன்றாடிகள் தாமே. அங்கே ஒரு மன்றம்னு இருக்குது, அதில் போய் நிலை பெற்று வைகுந்தத்தில் நீடூழி பல்லாண்டு பல்லாண்டா எம்பெருமான் திருவழியில நிழல இருப்பன் தெரிவிக்கிறார். இன்னவன் யான் என்று சொல்லி எண்ணியுள்ள தீயிருளற நோக்கி மன்னவன் மதுசூதனன் என்பார். மதுசூதனன் கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விட்டுவே மதுசூதன திருவிக்கிரம வாமன இப்படி எம்பெருமானாமவளை சொல்லினவராய் இருந்தா மன்னவன் மதுசூதனன் என்பார். வானகத்து மன்றாடிகள் தாமே. அந்த விண்ணுலகத்தில் இருக்கும்படியான எம்பெருமான் வைகுந்தத்தில் மோட்ச வீடு பெற்று நிலை பெற்று இருப்பார் என்று தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். ஆகையினால நாளைக்கு எட்டாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். இந்த பாசுரத்தில் குறைநேர்கள் இருந்தாலும் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.